Welcome to 7 Second GK. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2026 and 27க்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு 4 தான் வந்து இந்த வீடியோ பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தேர்வு 4 வந்து என்ன டாபிக் வந்து கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுபஞ்ச மூலமும் ஏலாதி தான் வந்து கொடுத்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 3 தேர்வு வந்து நம்ம யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். கூகுள் ஃபார்ம் லிங்க்கும் வந்து நம்ம டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணியிருக்கேன், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம டைம் இருக்கும் பட்சத்தில் வந்து கூகுள் ஃபார்ம் லிங்க் வந்து கொடுப்போம். இல்லைனா வந்து யூடியூப் சேனலில் வந்து ஆன்சர் கீயும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் வந்து கொஷின் வந்து கொடுத்துருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் ஆன்சர் வந்து பார்த்துட்டு வரலாம். உங்களுக்கு வந்து ஆன்சர் தெரிஞ்சால் ஆன்சர் வந்து கேம்பஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்ஸ்ட் கொஷின், சிறுபஞ்சமூலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer D Kari Asan. Question number 2, ஏலாதியை இயற்றியவர் யார்? Answer B Kani Medhaviyar. Question number 3, மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். Answer B Elathi Thirikadugam. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் பார்த்தீங்கன்னா ஏலாதி திரிகடுகம். ஃபோர்த் கொஷின், ஏலாதி டேஸ் வெண்பாக்களை கொண்டுள்ளது. Answer B 81. ஏலாதி 81 வெண்பாக்களை கொண்டுள்ளது. கொஷின் நம்பர் 5, 5 சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல். Answer A Elathi. Question number 6, Kariyasan எந்த சமயத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் டி சமணம். கொஷின் நம்பர் 7, சிறுபஞ்ச மூலத்தில் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? ஆன்சர் பி 97 வெண்பாக்கள். கொஷின் நம்பர் 8, சிறுபஞ்ச மூலம் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் பி 5 சிறிய வேர்கள். கொஷின் நம்பர் 9, காரியாசான் எந்த ஆசிரியரின் மாணக்கர்? Answer C Makayanar. Question number 10, Sirupanchamulam நூலின் பாடல்கள் எந்த வகையான உண்மைகளை எடுத்து காட்டுகின்றன? ஆன்சர் சி நன்மை தீமை நகைச்சுவை.
Question number 11, சிறுபஞ்சமூலம் நூலில் உள்ள கருத்துகள் மக்கள் மனநோயை போக்கும் என்று ஏன் கூறப்படுகிறது? ஆன்சர் டி, ஒவ்வொரு பாடலும் 5 நல்வழி காட்டும் கருத்துக்களை கொண்டுள்ளது. கொஷின் நம்பர் 12, சிறுபஞ்சமூலம் என்பது எந்த வகையான இலக்கியத்திற்கு உட்பட்டது? ஆன்சர் சி, நீதி நூல். கொஷின் நம்பர் 13, காரியாசான் என்னும் பெயரில் ஆசான் என்பது எதனை குறிக்கிறது? ஆன்சர் பி, தொழில். கொஷின் நம்பர் 14, சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, காரி என்பது இயற்பெயர் ஆகும். இது வந்து சரிதான். நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் பாருங்க, ஆசான் என்பது மரபின் அடிப்படையில் அமைந்த பெயர். இது வந்து பார்த்தீங்கன்னா தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. ஃபர்ஸ்ட் ஒன் சரி, இரண்டு வந்து தவறு. கொஷின் நம்பர் 15, காரியாசான் இவர் மதுரை தமிழாசிரியர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, தமிழாசிரியர் மாகாயனாரின் மாணக்கர். கொஷின் நம்பர் 16, சிறுபஞ்ச மூல ஆசிரியரை மா காரியாசான் என சிறப்பிக்கும் செய்யுள் எது? ஆன்சர் சி, பாயிரம். கொஷின் நம்பர் 17, காரியாசான் குறித்த கூற்றுகளுள் எது தவறானது? ஃபர்ஸ்ட் பாருங்க, மதுரை தமிழாசிரியர் மாகாயனாரின் மாணக்கர் சரி. காரி என்பது இயற்பெயராகும், இதுவும் சரி. ஆசான் என்பது தொழிலின் அடிப்படையில் அமைந்த பெயர், இதுவும் பார்த்தீங்கன்னா சரி. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் 18, தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து தோன்றியவை டேஸ் ஆகும். ஆன்சர் டி, நீதி நூல்கள். கொஷின் நம்பர் 19, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் வேர்கள் உடல் நோயை தீர்க்கின்றன. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் 5 கருத்துக்கள் மக்கள் மனநோயை தீர்ப்பனாக உள்ளன. ஆகையால் இந்நூல் டேஸ் என பெயர் பெற்றது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, சிறுபஞ்ச மூலம். கொஷின் நம்பர் 20, பஞ்சம் என்பதன் பொருள் என்ன? பஞ்சம்னா 5. Answer D. Question number 21, மூலம் என்பதன் பொருள் என்ன? மூலம்னா வேர்கள். Answer B. Question number 22, மருந்தால் பெயர் பெற்ற நூல்? ஆன்சர் டி, சிறுபஞ்ச மூலம்.
Question number 23, மனித வாழ்வை செழுமையாக்கும் காரணங்கள் என்ன? ஆன்சர் சி, அறப்பண்புகள். கொஷின் நம்பர் 24, தமிழில் காலந்தோறும் தோன்றி வரும் இலக்கியங்கள் எதை பற்றி பேசுகின்றன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, அறக்கருத்துகள். நெக்ஸ்ட்டு கொஷின் நம்பர் 25, பூவாது காய்க்கும் மரமுள என்பது வந்து எதை குறிக்கிறதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, அழகே இல்லாமல் பயன் தருவது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ. கொஷின் நம்பர் 26, 11 கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இரு நூல் படைத்துள்ளார், அவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா B, Moovadiyar. Question number 27, Elathi dash நூல்களுள் ஒன்று. ஆன்சர் பி, 11 கீழ்கணக்கு. கொஷின் நம்பர் 28, கனி மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, சமணம். கொஷின் நம்பர் 29, மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள். Answer B, Elathi Thirikadugam. Question number 30, 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா answer D, Elathi. Question number 31, கனி மேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? ஆன்சர் பி, சமணம். கொஷின் நம்பர் 32, வேரால் பெயர் பெற்ற நூல். வேரால் பெயர் பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபஞ்சமூலம். Answer D. Question number 33, தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது என்று கூறுகிற நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, சிறுபஞ்சமூலம். கொஷின் நம்பர் 34, சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் பி, 5 வேர்கள். கொஷின் நம்பர் 35, நூலின் 97 வெண்பாக்களிலும் மனநோய் போக்கும் கருத்துக்கள் கொண்டது. ஆன்சர் பி, சிறுபஞ்சமூலம். கொஷின் நம்பர் 36, சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் டேஸ் வெண்பாக்கள் உள்ளன. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, 97. கொஷின் நம்பர் 37, சிறுபஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, சமண சமயம். கொஷின் நம்பர் 38, 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒவ்வொரு பாடலிலும் 3 கருத்துக்களை கூறும் நூல் எது? ஆன்சர் சி, சிறுபஞ்சமூலம்.
கொஷின் நம்பர் 39, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. சிறுபஞ்சமூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. இது வந்து பார்த்தீங்கன்னா சரி. செகண்ட் ஒன்று பாருங்க, ஒவ்வொரு பாடலும் 3 6 கருத்துக்களை கொண்ட அறநூல்கள் 11 கீழ்கணக்கு வரிசையில் அமைந்துள்ளன. இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, இரண்டும் சரி. Next question number 40, Kariyasan, Kanimedhaviyar ஆகியோர் எங்கு படித்தனர்? எங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரே சாலை. Answer B. Question number 41, சிறுபஞ்சமூலத்தின் பாடல்களில் இடம்பெறும் கருத்துகள் எத்தனை? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி, ஒவ்வொரு பாடலிலும் 5 கருத்துக்கள். கொஷின் நம்பர் 42, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, தமிழில் சங்க இலக்கியங்களை தொடர்ந்து நீதி நூல்கள் தோன்றின. இது வந்து சரிதான். அவை 11 கீழ்கணக்கு என தொகுக்கப்பட்டுள்ளன. இதுவும் சரிதான். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் பாருங்க, சிறுபஞ்சமூலம் 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதுவும் சரிதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, அனைத்தும் சரி. கொஷின் நம்பர் 43, 5 சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? ஆன்சர் டி, சிறுபஞ்சமூலம். கொஷின் நம்பர் 44, 5 கருத்துக்கள் இடம்பெறும் 11 கீழ்கணக்கு நூல். ஆன்சர் டி, சிறுபஞ்சமூலம். கொஷின் நம்பர் 45, மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு என்பது எதை குறிக்கிறது? ஆன்சர் பி, அறிவுடையார் அமைதியாக இருப்பது. கொஷின் நம்பர் 46, கீழ்கண்டவற்றுள் சிறுபஞ்சமூலத்தில் குறிக்கப்படும் 5 மருந்து பொருட்களுள் வருபவை எவை? ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, கண்டங்கத்திரி, சரி. நெக்ஸ்ட்டு சிறுநாவற்பூ, இது வந்து தவறு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லவங்கம், இதுவும் தவறு. நெக்ஸ்ட்டு பெருமல்லி, இதுவும் சரி. நெக்ஸ்ட்டு நெருஞ்சி, இதுவும் சரி. திப்பிலி வந்து தவறு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ, 1 4 5. எதுனா கண்டங்கத்திரி, பெருமல்லி, நெருஞ்சி. கொஷின் நம்பர் 47, நன்றறிவார் என்றால் யார்? ஆன்சர் பி, அறிவுடையவர்கள். கொஷின் நம்பர் 48, பூவாது காய்க்கும் மரம். ஆன்சர் சி, வெளியில் தெரியாமல் பயணிக்கும் அறிவாளர்கள். கொஷின் நம்பர் 49, மூவாது மூத்தவர் என பாடலில் கூறுவது எதை சுட்டுகிறது? ஆன்சர் பி, அறிவின் முதிர்ந்தவர்.
நண்பர்களே, கொஷின் நம்பர் 50க்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டெஸ்ட்டு, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸஸும் வந்து பார்க்க நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ பதிவில் வந்து நம்ம ஔவையார் பாடல் இருக்குல்ல, அது வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து தேர்வு 5 வந்து பார்ப்போம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு 4 வந்து பார்த்துட்டோம். இன்னும் வந்து நம்ம ஔவையார் பாடலுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பார்க்கல. அதனால் வந்து நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஔவையார் பாடலுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ பதிவு பார்க்கலாம். அதுக்கு அந்தாட்ட வந்து பார்த்திங்கன்னா தேர்வு 5 ஔவையார் பாடல் வந்து பார்ப்போம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 50 கொஷினுக்கு வந்து எவ்வளோ வந்து ஸ்கோரிங் பண்ணீங்களோ அந்த ஸ்கோரிங் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி என்ன நம்ம ஏன்னா சொல்லக்குள்ளே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட கூகுள் ஃபார்ம் லிங்க்கும் PDF வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்க, விசிட் பண்ணி பாருங்கள்.